அடுத்ததாக ஒரு கணவனுக்கு புரிந்துணர்வு அவசியம். மனைவியை பத்தி உள்ள புரிந்துணர்வு அவசியம். இன்றைக்கு பாருங்க, ஒரு மனைவிய கணவன் புரிந்து வைக்க வேண்டும். அவளுடைய சில விடயங்கள் அவள் சொல்லாமலே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. அவள் சொல்லாமலே உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் இருக்கிறது. 35 வருஷம் கல்யாணம் முடிச்சு அந்த பெண்ணுக்கு மாதத்துல இப்படி ஒரு சங்கடமான நிலை ஏற்படும், அப்படி ஏற்பட்டால் அவளுக்கு அசௌகரியங்கள் ஏற்படும், நடக்க அதே மாதிரி வேலைகள் செய்ய கஷ்டமா இருக்கும். ஆனா அந்த டைம்ல தான் வரும் எல்லாம் அவருக்கு தெரியும். ஆனாலும் உணர்ந்து கொள்ள மாட்டாங்க, புரிந்து கொள்ள மாட்டாங்க. அந்த நேரத்திலும் வளமே போன்று வேலை செய்யணும், வளமே போல எழும்பணும், வளமே போல பிள்ளைகள் எல்லாம் செய்யணும், எந்த ஹெல்ப்பும் பண்றதுக்கு ரெடி இல்லை, அதை உணர்ந்து கொள்றதே இல்லை. அன்புக்குரிய சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி இருக்க இல்லை. ஒவ்வொரு விடயத்தையும் புரிந்து செயல்பட்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை பார்த்து சொன்னாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆயிஷா, நீங்க என்னோட எப்ப பாசமா இருப்பீங்க, எப்ப என்னோட கோபமா இருக்கிறீங்கிறத நீங்க சொல்லாமலே உங்களோட ஒரு சில வார்த்தைகளாலே நான் கண்டுபிடிப்பேன்டாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, எப்படி யா ரசூலுல்லாஹ், எப்படி கண்டுபிடிப்பீங்க? அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க என்னோட இரக்கமா இருந்தா, நேசமா இருந்தா, என்னோட கொஞ்சம் பாசமா இருக்கிற நேரத்துல நீங்க என்ன சொல்லுவீங்க தெரியுமா? லா ரப்பி முஹம்மத், முஹம்மதுடைய ரப்பின் மீது சத்தியமான சத்தியம் பண்ணுவீங்க. என்னோட கோபமா இருந்தா லா வரப்பி இப்ராஹிம்னு சொல்லுவீங்க, இப்ராஹிமுடைய ரப்பின் மீது சத்தியமாக. இப்படி சொன்னாலே எனக்கு விளங்கிரும் நீங்க என்னோட கொஞ்சம் கோபமா இருக்கிறீங்கன்னு. அப்ப ஆயிஷா நாயகி சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரவர்களே, அந்த நேரத்துல அந்த உங்களோட பேரைத்தான் வெறுக்கிறேனே தவிர உங்களை வெறுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியை எப்படி புரிந்து வைத்தார்கள், அவருடைய ஒரு வார்த்தை விளங்கியது, இவர் இந்த நேரத்தில் எப்படி இருக்கிறாங்க, எந்த நேரத்தில் எப்படி செயல்படுறாங்க என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிந்து வைத்தார்கள். ஒரு மனைவியினுடைய அந்த unarwugalai புரிந்து கொள்ள வேண்டும். சில பொழுது ஏதாவது ஒரு கோபம் வந்து மனைவியினுடைய தாயை தந்தையை திட்டுகிற ஒரு நிலை வந்துவிட்டால் அவருடைய உள்ளம் எவ்வளவு காயப்படும் என்பதை நாங்க பார்த்துக் கொள்ளணும். அதே மாதிரி ஒரு கட்டத்துல அவளுடைய முன்னால உள்ள சில குறைகள் அதை திருத்திருப்பாள், அதை சொல்லி நாம் இழிவுபடுத்தி கேவலப்படுத்துவது அதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். unarwugalai காயப்படுத்துற விஷயத்துல மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். நாம் அடுத்த மனிதனுக்கு செய்யற அநியாயங்கள் பாவங்களை தான் பாவமா நினைக்கிறோமே தவிர மனைவிக்கு செய்யறத ஒரு பொருட்டாகவே நினைக்கிறது இல்லை. மனைவிக்கு ஏசுறதும் ஏச்சுத்தான், அவளோட கோபப்படுறதும் கோபம்தான், அவளுக்கு திட்டுறதும் பாவம்தான், அவளை பத்தி அசிங்கமா பேசுறதும் பாவம்தான். அன்புக்குரிய சகோதரர்களே, புரிந்துணர்வோடு சில விடயங்களை அவர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும். இது ஒரு விரிவான ஒரு தலைப்பு. அதே மாதிரி அன்புக்குரிய சகோதரிகளே, மனைவியினுடைய நல்ல விடயங்களை பாராட்ட வேண்டும். பெரும்பாலும் மனைவிமார்கள் கணவன்கிட்ட எதையுமே பெருசா எதிர்பார்க்கறது இல்லை. ஒரு 4 நல்ல வார்த்தை எதிர்பார்ப்பார்கள். அது எப்படி எதிர்பார்ப்பாங்க? என் கணவனுக்கு நான் ஊத்தி கொடுத்த டீ அல்லது பிளேன் டீ அல்லது ஒரு சாப்பாடு நல்லா இருக்குதுமா, மாஷா அல்லாஹ், ஜஸாக்கல்லா ஹைரா, உனக்கு அல்லாஹ் அருள் செய்யட்டும் என்றைக்காவது ஒரு நாள் துவா செஞ்சோமா?
அன்புக்குரிய சகோதரர்களே, இதுதான் அடிப்படை பண்பு. இது வீட்டில இருந்து வரணும். நமக்காக காலையிலிருந்து இரவு வரைக்கும் செயல்பட்டு கொண்டு நமக்காக நம்முடைய ரெண்டு வார்த்தைக்காக ஏங்குகிற ஒரு மனைவிக்கு நாங்க இந்த வார்த்தையை சொல்றதில்லை. ஆனா வெளியால யாரோ ஒரு ஆள் சின்ன ஒரு பொருளை தந்தா அவருக்காக எவ்வளவு துவா செய்றோம், எவ்வளவு துவா செய்றோம். என்ற பிள்ளைகளை வளர்க்கிறாள், என்னுடைய பிள்ளைகளுக்கு உடுப்பு கழுவி கொடுக்கிறாள், என்னுடைய பிள்ளைகளுடைய ஆடைகளை அயன் பண்ணுகிறாள், எனக்கு உடுப்பு கழுவி தாராள், என்னுடைய ஆடைகளை அயன் பண்ணி தருகிறாள், எனக்காக உணவு சமைக்கிறாள், எனக்காகவே அந்த குசினிக்குள்ளேயே காலத்தை கடத்துகிறாள், எனக்காக வேண்டிய நேரத்தை செலவழிக்கிறாள். ஆனா ஒரு நாளையில மலர்ந்த முகத்தோடு சிரித்து துவா செஞ்சது இல்லை நாங்க. எங்களிடத்துல அந்த பாராட்டுற குணம் என்பது நல்லா இருக்குது அல்ஹம்துலில்லாஹ் என்பதை தாண்டி அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்யட்டும். ரசூலா சொன்னாங்க, உங்களுக்கு யாராவது ஒரு நல்ல செயலை செஞ்சா நீங்க ஜஸாக்கல்லாஹ் ஹைரான்னு சொல்லுங்கண்டா, வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு நல்ல செயலை செய்யற மனைவிக்கு சொல்லக்கூடாதா? அன்புக்குரிய சகோதரர்களே, துவா செய்யுங்க. சாப்பாடு கொண்டு வந்தா துவா செய்யுங்க. அல்லாஹ் உங்களுடைய ஆயுளை நீடிக்கட்டும், அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில பரக்க செய்யட்டும், அல்லாஹ் உங்களுக்கு நிம்மதியை தரட்டும் என்று மனைவிக்கு துவா செய்கிற நல்ல கணவன்மார்கள் அது மிகப்பெரிய பொறுப்பு என்று வாழ வேண்டும் சகோதரர்களே. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆயிஷா நான் எவ்வளவு புகழ்ந்தாங்க, எல்லா உணவுகளிலும் எப்படி சரீது இருக்கிறதோ, அது அரபியிடத்துல ஒரு பெருமதி வாய்ந்த உணவு, ஒரு சுவையான உணவு, அது போன்றுதான் ஆயிஷான்னு சொன்னாங்க. எவ்வளவு பெரிய பாராட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவளை புகழ்ந்தாங்க. நாங்க எப்ப புகழ்ந்திருக்கிறோம்? அன்புக்குரிய சகோதரர்களே, என்ன நல்ல செஞ்சிருந்தாலும் குறை சொல்லுகிற மனோநிலை இருக்குமாக இருந்தால் அவர் நன்றி உள்ளவராக இருக்க மாட்டார்.